எல்லாருக்கும் வணக்கம். இவர் வந்து டிஎன்ஜேஎஃபோட பத்திரிகை நிபுணர் மிஸ்டர் வெங்கடேஷ். என்ன ஒரு ப்ராப்ளம்னா, சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் தரமில்லாத கடலை வந்து ரோட்டு கடலை வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் வந்து கேட்டோம், ஏன் இப்படி வந்து தரமில்லாத கடலை வந்து கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நாங்கள் அவங்க அந்த கடைக்காரர் வந்து ரொம்ப வல்கராக பேசி, உனக்கு என்ன, நாங்கள் இப்படி தான் விற்போம் அப்படி தான் விற்போம்னு சொல்லி இது பண்ணிட்டு எங்களுக்கும் மேலிடத்துக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாங்க. ஸோ வேர்ட்ஸ் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் 100 காலுக்கு வந்து இன்டிமேஷன் பண்ணோம். ஆனால் பண்ணதுக்கப்புறம் போலீஸ் வந்துட்டு அதுக்கான ஆக்ஷன் வந்து எடுக்கலை. அவங்க என்னென்னு கூட கேட்கல. அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் 2-3 பேர் வந்து கூட நின்றுட்டு இருந்தாங்க போல். அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இவர் நம்ம ப்ரெஸ் நிபுணரை கூட்டிகிட்டு போய் இவ்வளோ நேரம், இப்போ மணி வந்து 3 மணி ஆகுது, இவ்வளோ நேரம் வந்து இவங்கள வந்து ஸ்டேஷனில் வச்சு வீட்டு சாவி முதல் கொண்டு, மழை வேற கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்டு இருக்கு, எங்களோட வீட்டு சாவிக்கு முதல் கொண்டு அங்கே ஸ்டேஷனில் வந்து வச்சு ரொம்ப அராஜகம் வந்து பண்ணிட்டார். இது வந்து முழுக்க முழுக்க இப்போ நான் ஒரு லாயரு, இவர் வந்து நிபுணர், எங்களுக்கே வந்து இந்த நிலமை அப்படின்னா மற்ற மக்கள்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது, ரொம்ப கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். மேடம், கமிஷனர் மேடம் தான் தயவு செஞ்சு இதுக்கான ஆக்ஷன் வந்துட்டு எடுக்கணும்.